வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய மின்சார சட்டம் மூலம் 44 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றம். சில அத்தியாவசியமான நுகர்வுப் பொருட்களின் விலை குறைப்பு. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டோருக்கு 10,000 ரூபாய் நிவாரணம். மேல் மாகாணத்தில் 36 பாடசாலைகளுக்கு இன்றும் விடுமுறை. அனர்த்தங்களால் அழிவடைந்த பாடப்புத்தகங்களை மீள வழங்க விசேட வேலை திட்டம். காசாவில் தாக்குதல், 24 மணத்தியாலங்களில் 68 பாலஸ்தீனர்கள் பலி. உயர் நீதிமன்றம் பரிந்துரைத்துள்ள திருத்தங்களை ஏற்று நாடாளுமன்றத்தில் நேற்று சமர்ப்பிக்கப்பட்ட புதிய மின்சார சட்டம் மூலம் மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஆளுங்கட்சி சமர்ப்பித்துள்ள குறித்த சட்டமூலம் மீதான வாக்கெடுப்பு இன்று நாடாளுமன்றத்தில் இடம்பெற்றது. குறித்த சட்டமூலத்திற்கு ஆதரவாக 103 வாக்குகளும் எதிராக 59 வாக்குகளும் கிடைத்தன. இதன்படி புதிய மின்சார சட்டமூலம் 44 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. லங்கா சதோசி நிறுவனம் நேற்று முதல் அமுலாகும் வகையில் சில அத்தியாவசியமான நுகர்வுப் பொருட்களின் விலைகளை குறைத்துள்ளது. இதன்படி 1 கிலோகிராம் உருளைக்கிழங்கு 75 ரூபாயால் குறைக்கப்பட்டு 350 ரூபாய்விற்கும், கோதுமை மா 5 ரூபாயால் குறைக்கப்பட்டு 190 ரூபாய்க்கும், வெள்ளை கௌப்பி 110 ரூபாயினால் குறைக்கப்பட்டு 990 ரூபாய்க்கும், சிவப்பு கௌப்பி 45 ரூபாயினால் குறைக்கப்பட்டு 950 ரூபாய்க்கும் விற்பனை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை காய்ந்த மிளகாய் 20 ரூபாயினால் குறைக்கப்பட்டு 780 ரூபாய்க்கு, நெத்தலி 20 ரூபாயினால் குறைக்கப்பட்டு 930 ரூபாய்க்கும், கடலை பருப்பு 15 ரூபாயால் குறைக்கப்பட்டு 185 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட உள்ளதாக லங்கா சதோசி நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வீடுகளை சுத்தம் செய்வதற்காக தலா 10,000 ரூபாய் வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. பாதுகாப்பு இராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னக்கோன் இதனை தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் அச்சுவேலி உளவிக்குளம் பகுதியில் இளைஞர் ஒருவர் மீது கோடாரியால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று காலை அச்சுவேலி உளவிக்குளம் ஆலயத்திற்கு முன்பாக இடம்பெற்றுள்ளது. 2 உந்துருளிகளில் வந்த 5 பேர் கொண்ட கும்பலொன்று கோடாரி ஒன்றினால் குறித்த இளைஞரை தாக்கியுள்ளது. தாக்குதலுக்குள்ளான இளைஞர் பலத்த காயமடைந்த நிலையில் அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக அச்சுவேலி காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கடந்த மார்ச் மாதம் 9ஆம் தேதி நடைபெற இருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்படாததன் மூலம் பொதுமக்களின் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணையை நிறைவு செய்ய உயர்நீதிமன்றம் அதன் தீர்ப்பை ஒத்திவைத்துள்ளது. இந்த மனு மீதான விசாரணையை பிரதம நீதியரசர் ஜயந்த ஜெயசூரிய தலைமையிலான ஐவர் அடங்கிய உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் ஆயம் முன்னிலையில் நேற்று நடைபெற்றது. மனுக்கள் தொடர்பான வாய்மொழி பரிந்துரைகள் வழங்கல் இன்றுடன் நிறைவடைந்துள்ளது. அதன்பின் மனு மீதான விசாரணையை முடித்த 5 பேர் கொண்ட உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் ஆயம் அதன் தீர்ப்பை ஒத்திவைத்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்தி, மாற்றுக் கொள்கைக்கான மையம் மற்றும் பெப்ரல் அமைப்பு ஆகியன இந்த மனுவை சமர்ப்பித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் மார்ச் மாதம் 9ஆம் தேதி நடைபெற இருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தாததன் மூலம் பொதுமக்களின் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்குமாறு கோரி இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மேல் மாகாணத்தில் 36 பாடசாலைகளுக்கு இன்றும் விடுமுறை வழங்கப்பட உள்ளது. மேல் மாகாண கல்வி அமைச்சு இதனை தெரிவித்துள்ளது. இதன்படி கோகாகம, ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர, களுத்துறை, ஹொரணை மற்றும் நீர்கொழும்பு கல்வி வலயத்துக்குட்பட்ட 36 பாடசாலைகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. விடுதலை புலிகளின் சொத்துக்கள் முடக்கம், வர்த்தமானி மீள பெறப்பட வேண்டும். பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரினால் தமிழீழ விடுதலை புலிகளினதும் தமிழ் புனர்வாழ்வு கழகத்தினதும் சொத்துக்கள் முடக்கப்படுவதாக வெளியிடப்பட்ட வர்த்தமானி மீளப்பெற வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் கருத்துரைத்த அவர் குறித்த வர்த்தமானி அறிவித்தலை வன்மையாக கண்டிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மன்னார் மாவட்டத்தில் இடம்பெறும் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தினால் மக்கள் அபாயகரமான சூழ்நிலையை எதிர்நோக்குவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். அத்துடன் அரசாங்கம் குறித்த திட்டங்களின் போது உரிய நிறுவனங்களுடன் கலந்துரையாடுவதை விடுத்து பொதுமக்களுடன் கலந்தாலோசிக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அதே நேரம் திருகோணமலை கிண்ணியாவில் நெல்லை உலர்த்துவதற்காக எவ்வித வாய்ப்புமின்றி விவசாயிகள் பாதிக்கப்பட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மக்ரூப் இன்று நாடாளுமன்றத்தில் சுட்டிக்காட்டியிருந்தார். நாட்டில் நிலவிய மழையுடனான காலநிலை காரணமாக பயிர்ச்செய்கை நிலங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் விசனம் தெரிவித்துள்ளனர். இதன்படி மாத்தறை மாவட்டத்தில் நிலவிய கடுமையான வெள்ளம் காரணமாக தேயிலை செய்கை நிலங்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை தேயிலை சபை மற்றும் சிறு தேயிலை தோட்ட அபிவிருத்தி அதிகார சபை என்பன தெரிவித்துள்ளன. இந்த விடயம் குறித்து கலந்துரையாடல் ஒன்று விவசாய அமைச்சர் தலைமையில் பெருந்தோட்டம் மற்றும் கைத்தொழில் அமைச்சில் இடம்பெற்றுள்ளது. வெள்ளம் குறைவடைந்த பின்னர் அதனால் உருவான சேறு தேயிலை செடிகளில் படிந்துள்ளமையினால் அவை இறக்கும் வாய்ப்பு காணப்படுவதாகவும் இலங்கை தேயிலை சபை மற்றும் சிறு தேயிலை தோட்ட அபிவிருத்தி அதிகார சபை என்பன தெரிவித்துள்ளன. தேயிலை செடிகளில் படிந்துள்ள சேற்றை அப்புறப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு தேயிலை செய்கையாளர்களுக்கு அறிவிக்குமாறு குறித்த சபையின் அமைச்சர் தெரிவித்துள்ளார். வெள்ளம் மற்றும் மழை காரணமாக இதுவரையில் சுமார் 1500 ஏக்கர் நெற்பயிற்சிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதன்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அனர்த்தங்கள் காரணமாக அழிவடைந்துள்ள பாடசாலை பாடப்புத்தகங்களை மீள வழங்க கல்வி அமைச்சு விசேட வேலை திட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற அமர்வில் கலந்து கொண்டு அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் உள்ள மக்களிடம் இருந்து அதிகளவான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இது தொடர்பில் வலய கல்வி பணிமனையினூடாக அமைச்சுக்கு அறியப்படுத்த முடிகிறது. எனவே எதிர்வரும் 2 வாரங்களுக்குள் வெள்ளம் உள்ளிட்ட அனர்த்தங்கள் காரணமாக தங்கள் பாடசாலை புத்தகங்களை இழந்த மாணவர்களுக்கு அதனை மீண்டும் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். மாலைத்தீவின் மூத்த குடிமக்கள் நிரந்தர வதிவிடத்துக்காக இலங்கைக்கு வருவதற்கான ஏற்பாடுகளை செய்யுமாறு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலெக்சிடம் கோரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்ட மாலைத்தீவு வெளிவிவகார அமைச்சர் மூசா ஷமீர் இந்த கோரிக்கையை விடுவித்துள்ளார். குறித்த இருவருக்கும் இடையில் சந்திப்பின் போது இலங்கையின் விசா வழங்கும் முறைமைகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டதாக தெரிய வருகிறது. அத்துடன் புதிய விசா முறைமைகளை அறிமுகப்படுத்தியமைக்காக மாலைதீவு வெளிவிவகார அமைச்சர் இலங்கைக்கு தமது பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார். அத்துடன் தற்போது அரசியல் சூழ்நிலை தொடர்பிலும் மாலைதீவு வெளிவிவகார அமைச்சரும் இலங்கை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரும் கலந்துரையாடியுள்ளனர். காசாவில் நடந்த 24 மணித்தியாலங்களில் நடத்தப்பட்ட தாக்குதலில் 68 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். குறித்த தாக்குதலில் 235 பேர் வரை காயமடைந்துள்ளதாக காசாவின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் காசாவில் மத்திய பகுதியில் உள்ள எலிஸ்தீன் முகாம்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் 40 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. இதேவேளை காசா மீதான தாக்குதலில் மனித உரிமைகளை இஸ்ரேல் மீறியதாக தென் ஆப்பிரிக்கா தாக்கல் செய்த வழக்கில் தாமும் இணைவதாக ஸ்பெயின் தெரிவித்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய நாடாளுமன்றத்துக்கான வாக்கெடுப்பு நெதர்லாந்தில் நேற்று ஆரம்பமானது. அதே நேரம் அயர்லாந்து மற்றும் செக் குடியரசின் இன்றைய தினமும் மால்டா, ஸ்லோவாக்கியா மற்றும் லாத்வியா ஆகிய நாடுகளில் நாளை மறுதினமும் வாக்கெடுப்பு இடம்பெறவுள்ளது. அத்துடன் ஏனைய 27 ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளிலும் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை வாக்கெடுப்புகள் இடம்பெறவுள்ளன. ஐரோப்பிய ஒன்றியம் எதிர்கொள்ளும் வெளிப்புற சவால்களில் சீனா மற்றும் அமெரிக்காவின் தொழில்துறை போட்டி, ரஷ்யாவின் பாதுகாப்பு அச்சுறுத்தல் மற்றும் காலநிலை மாற்றத்தின் தாக்கம் என்பன அடங்கும். அதே நேரம் ஐரோப்பிய ஒன்றியத்தில் பல முக்கிய அரசியல் சவால்களும் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.